வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நலமாக இருப்பீங்கன்றதை நம்புகிறேன். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா தை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் வரக்கூடிய இந்த தை மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த தை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. அன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடக ராசியில் தனுசு லக்னத்தில், அதாவது பார்த்திங்க அப்படின்னா குரு பகவானுடைய திசையில் தொண்ணூற்றி ஒரு டிகிரியில் தான் இந்த தை மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதருக்குமே ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் இருக்க தான் செய்யுதுங்க இல்லைங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு படி மேலே போய் எதிர்பார்க்குற அளவுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி நிறைய உங்களுக்கு அந்த மைண்ட் செட்டெல்லாம் இப்போ இருக்கும். காரணம் என்னென்னா கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே அதி தேவதை, ஒரு அழகான ஒரு கிரகம் யாருன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மட்டும்தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. ஆனால் மேக்சிமம் இந்த கடகராசிக்காரங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அலங்காரம், மேக்கப் பண்ணுறதில் எப்பயுமே நம்ம ஒரு கலைமுகமாக இருக்கிறதுல நீங்கள் எப்பயுமே ரொம்ப ஒரு முன்னுதாரணமாக இருப்பீங்க, சரிங்களா? எப்போ பார்த்தாலும் ஒரு பிரைட்டாகவே இருக்கிறாருப்பா, ஒரு பளிச்சுனே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கடகராசிக்காரங்க இருப்பாங்க, சரிங்களா? அப்படி இருந்தாலும் இந்த கடக ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடக ராசியில் தொண்ணூற்றி ஒரு டிகிரியில் தான் இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயோட சேர்க்கையாக இருக்கிறார். ஏன்னா இப்போ உங்கள் ராசியில் தான் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். பொதுவாக செவ்வாய் பகவான் எடுத்துக்கிட்டால் அஞ்சாவது பாவகத்துக்கும் பத்தாவது பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில் இன்றைக்கி வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாருன்னா கடக ராசிக்காரங்களுக்கு ஆர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனியிலேயே யாகப்பட்ட ஒரு டென்ஷன், ப்ரெஷர், குழப்பம். அதாவது ஒரு பிரச்சனை போச்சுன்னே நீங்கள் சந்தோஷப்பட்டீங்கன்னா அடுத்தது இன்னொரு பிரச்சனை வந்துடுது. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டு வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியில் அவ்வளோ ஒரு கஷ்டம்.
பழமொழி சொல்லுவாங்க, பிச்சை ஒன்று எடுக்கலை திருவோடனை எடுத்துக்கிட்டு தெருவோரன்னு போகலை. வாழ்க்கையில் அளவு கடந்த கஷ்டம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷ காலமாகவே உங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு போராட்டம். இது எல்லாமே உங்களுக்கு இப்போ மாறப்போகுது. இன்னொரு மூணே மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் மூணாவது மாதம், அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி சுத்தமாயிடுது. அஷ்டமத்து சனி சுத்தமாயிடுச்சுன்னா அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கிற ஒரு முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு வருஷ காலமாக நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலுமே அது உங்களுக்கு சாதகமாகவே இல்லை, அது பாதகமாக தான் அமைஞ்சது. உங்களுக்குன்னு ஒரு காரியம் போனீங்கன்னா நடக்கிற காரியம் நடக்கிறதில்லை. அதே மற்றவங்களுக்குன்னு ஒரு காரியம் போனீங்கன்னா நடக்காத காரியம் கூட நடக்கும். உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயில் முடிக்கிற காரியம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும். ரெண்டு நாள் ஆகிற காரியம் நாலு நாள் ஆகும். அதே மற்றவங்களுக்கு போனீங்கன்னா ரெண்டு நாள் ஆகிற காரியம் நாலு நாள் ஆகும். சரிங்களா? மற்றவங்களுக்கு போனால் நாலு நாள் ஆக வேண்டிய காரியம் ரெண்டே நாள் ஆகிடும். ஆயிரம் ரூபாயில் ஆகக்கூடிய காரியம் ஐநூறுரூவாயில் முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுவீங்க. ஏன்னா உங்களால் மற்றவங்களுக்கு பெனிஃபிட் உண்டு, உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பெனிஃபிட் இல்லை. காரணம் என்னென்னா கிட்டத்தட்ட இந்த அஷ்டமத்து சனி ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கஷ்டம் யாகப்பட்ட ஒரு போராட்டம் தான் ரெண்டு வருஷமாக சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் செவ்வாய் பகவான் வேற உங்கள் வீட்டில் இப்போ நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால, ஏன்னா பழமொழி சொல்லுவாங்க, ராஜபங்கம் நீச்ச யோகம். ராஜபங்கம் நீச்ச யோகம்னா அப்படியே கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படியே பள்ளத்தில் தள்ளி விட்டுருவார். நமக்கு நினைப்போம் என்னடா நல்லா தான் போயிட்டு இருந்தது, திடீர்னு பார்த்தா ஒரு செலவு வந்துருச்சு. கார் வச்சுருந்தீங்கன்னா காருக்கு செலவு வந்துடும், வண்டி வச்சுருந்தீங்கன்னா வண்டிக்கு செலவு வந்துடும். அம்மாவுக்கு நல்லா இருந்தால் அப்பா சரியில்லை, அப்பா நல்லா இருந்தால் மனைவி மக்களுக்கு சரியில்லை, ஒருத்தருக்கு போனால் ஒருத்தருக்கு மாறி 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 இப்போ கொடுக்கக்கூடிய தன்மை தான் இந்த காலகட்டத்தில் இருக்குது. சனி பயிற்சி ஆயிட்டாருன்னா உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிற சூப்பராக இருக்கும். அதுக்கு இன்னொரு மூணு மாதம். அப்போ இந்த உடைய செவ்வாய் பகவான் இப்போ நீச்சம் அடைஞ்சவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து பின்னுக்கு போகிறார். ஏன்னா வக்கரம் அடைஞ்சாருன்னா முன்னுக்கு வரமாட்டார், பின்னுக்கு போவார். அப்போ கரெக்டாக என்ன பண்ணுறாருன்னா எட்டாம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போயிடுவார். அப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் புத்திரஸ்தானம் இப்போ நிறைய, ஆனால் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே இந்த செவ்வாய் தான் உங்களுக்கு. அப்போ அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி வந்து நம்ம வந்து நீச்சம் அடைஞ்சதுனால நிறைய பேருக்கு புத்திர செல்வங்கள் தடை ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி பத்தாவது பாவகத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் தான். தொழில் ஸ்தானத்துக்கும் புத்திரஸ்தானத்துக்கும் இந்த ரெண்டுக்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் தான். கிட்டத்தட்ட இந்த நாலு மாதம் நாலரை மாத காலமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா தொழிலுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சதுனால தொழில் உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த முடங்கி போச்சு இந்த ஒரு மூணு மூன்றரை மாதம் அளவில்.
ஏன்னா இந்த மூணு மூன்றரை மாதமாக பார்த்தீங்கன்னா நகை நட்டு கொண்டு போய் அடமானம் வைக்கலாமா விற்கலாமா இல்லை, அதாவதுன்றது உங்கள்கிட்ட வேலை செய்கிற லேபருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி நகை நட்டு வச்சு தான் நீங்கள் வந்து அதாவது அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலமை தான் இந்த ஒரு மூணு மூன்றரை மாதம் அளவில். ஏன்னா நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யாது. சரிங்களா? அஷ்டமத்து சனினால் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். புத்திர செல்வம் பெருகும், தொழில் மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். ரெண்டு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது ரெண்டாவது பாவகம் குடும்பஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் போயிட்டு உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ தை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து தை மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் எங்கே இருப்பார்? மகர ராசியில் தான் இருப்பார். மகர ராசியில் சூரிய பகவான் பகையாக இருந்தாலும் கூட இப்போ உட்காந்துருக்கிறவர் வந்து உங்கள் ரெண்டாம் பாவகத்துக்கு அதிபதி ஏழாம் பாவகத்தில் உட்காரும்போது உங்களுக்கு நிச்சயம் திருமணத்துக்கு நல்ல வழிவகுத்து கொடுத்துருவார். ஏன்னா தை மாதம் ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரிய பகவான் நிச்சயமாக இன்றைக்கி கடகராசிக்காரங்களுக்கு திருமண பந்தம், திருமண உறவு அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும், ஏன்னா மூணாம் இடம் தான் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம். பன்னெண்டாம் இடம் சொல்கிறது வந்து விரயஸ்தானம். அப்போ அந்த மூணாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் போய் இப்போ ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் பதினோரு தேதி வரைக்குமே கொஞ்சம் மருந்து மாத்திரை செலவுகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுத்துக்கிட்டு இருப்பார். பதினோரு தேதிக்கு மேலே புதன் பகவான் வந்து தனுசு ராசியிலிருந்து, அதாவது ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த உடல் உபாதைகளும் சரியாகும், உங்கள் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அந்த மாதிரி இடத்துல போய் புதன் உட்காந்தாருன்னா, ஏன்னா புதன் பகவான் வந்து அறிவுக்காரகன், நம்மளை அப்போ தான் சிந்திக்க வேலை செய்வார். இப்போல்லாம் நீங்கள் ஒரு வேலை சிந்திச்சுக்கிட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த ட்ராக்கு போயிடுவீங்க. அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் மாறிக்கிட்டே போகும். உங்களுடைய புத்தி, உங்களுடைய டேலண்ட்டு, உங்களுடைய திறமை ஒரு நிலையில் இருக்காது. செவுத்துல எடுத்த பந்து மாதிரி அக்கடிக்கடி மாறிட்டே தான் இருப்பீங்க. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதன் பகவான் போயிட்டு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு தை மாதம் பதினோராம் தேதி போனார்னா கண்டிப்பாக இது ஒரு உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்புன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாவகம் பத்தாம் பாவகத்துக்கு அதிபதி உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு மாறக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி சுக்கிரன் மாறுறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாவது பாவகத்துக்கும் பதினொன்றாவது பாவகத்துக்கும் அதிபதி. நாலாவது பாவகம் அப்படின்னா சுகஸ்தானம், மாதுரஸ்தானம், அம்மாவுடைய வீடுன்னு சொல்லுவாங்க. மாதுரஸ்தானம் சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இப்போ பெரும்பாலும் சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ ஆயுள் ஸ்தானத்தில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இதில் யாருக்காவது ஒருத்தருக்கு உடல் உபாதிகள் கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா மாதக்கண்டா கரண்ட் பில்லு கட்டுறீங்க இல்லையோ, மருந்து மாத்திரை செலவுகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தேதியில் சுக்கிரன் போயிட்டு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடம்னு சொல்கிறது வந்து அதாவதுன்றது எங்கே போகிறாருன்னா இன்றைக்கி வந்து மாதுரஸ்தானத்துக்கு போகிறார், பிதுருஸ்தானத்துக்கு போகிறார். பிதுருஸ்தானம் அப்படின்னா தந்தையுடைய வீட்டுக்கு போகிறார். அப்போ தந்தையுடைய வீட்டுக்கு பிதுருஸ்தானம் போய் பாக்கியஸ்தானமாக அவர் உட்கார்றார். அப்படி உக்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போய் உட்காரும் பொழுது அந்த இடத்துல சுக்கிர பகவான் வந்து உச்சம் உச்சமடைவார். உச்சம் அடைஞ்சு உட்காந்துட்டாருன்னா அப்போ உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். சுக்கிரன் அப்படின்றவர் யாருன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு அதிபதி. பெண்ணாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு தை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே உங்கள் தொழில் மாற்றம் கிடைக்கும், தொழில் ப்ரமோஷன் கிடைக்கும். டெம்பரவரியாக செய்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிடும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில், அதாவது இந்த தை பதினஞ்சிலிருந்து தை முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்களாக இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் கண்டிப்பாக நல்ல மதிப்பு மரியாதை கூடும். உங்களுடைய இந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாகும். ஏன்னா நம்ம பேச்சு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே, நாம் ஏன் இப்படி இருக்கணும், நம்ம எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வாழ்ந்தோம், எதுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரியாமலேயே கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்போ மொத்தத்தில் சுக்கிர பகவான் போயிட்டு உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மாறினார் அப்படின்னா பெண்களுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு பிரகாசமான நேரம். இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது இல்லைங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க அது வாங்காதீங்க இது வாங்காதீங்கன்னெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் நம்மக்கிட்ட உட்காரும் பொழுது சுப விரயம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும், சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு, ஏன்னா நீர் ராசி, நீர் ராசி அப்படின்னா ஒரு இடத்துலயே நீங்கள் இருக்க மாட்டீங்க, காலில் அதாவது பம்பரம் கட்ட மாதிரி சுற்றிக்கிட்டே தான் இருப்பீங்க. இங்கிட்டுக்கு அங்கிட்டு அதாவதுன்றது பச்சை அதாவது பச்சையாக தெரியும், அங்கே போய் பார்த்தீங்கன்னா இங்கே பச்சையாக தெரியும், பக்கத்தில் போய் பார்த்தா தானே தெரியும், சரிங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி ஒரு பக்கம், அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறார், லாப குரு பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறார் அப்படின்னா இப்போ ஆறாவது பாவகம் ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதி குரு பகவான் போயிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் அஞ்சாவது மாதம் பதினாலு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். இந்த பலம் வந்து முதல்ல வந்து வெளிநாடு வெளி மாநிலம் போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, அரசியலை சாதிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கமிஷன் தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு நேரம். ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு கொடுப்பார், எவர் தடுப்பாருன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாருன்னா நிச்சயமாக அரசியலில் இருக்கிறவங்க அரசியலில் சாதிப்பீங்க, சுய தொழிலில் வச்சவங்க நாலு காசு பார்ப்பீங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்க வேண்டிய இந்த பண தேவைகளெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம், ஒரு அதான் பழமொழி சொல்கிற மாதிரி ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி இந்த அஷ்டமத்து சனி ஒன்று தான் உங்களை ரொம்ப பாடாக படுத்திக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அது ஒரு பிரச்சனை தீர்ந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும் ஒன்று. அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா கேதுவுடைய பார்வை. உங்கள் ராசிக்கு கன்னி ராசியில் இருக்கிற கேது பகவான் மூணாம் இடமா உங்கள் கடகராசி தான் பார்க்குறாரு. ஏன்னா ராகுக்கு கேதுக்கு வீடு கிடையாது. நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். கேது மூணாம் இடமா பார்க்கறதுனால உங்களுக்கு அது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானமாக இருந்து பார்க்கறதுனால அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. சரிங்களா? இது போக ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா குருவுடைய பார்வை இருந்தால் தான் பண்ண முடியும். அப்போ குரு பார்வைனா என்ன? ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. அப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாவது வீட்டில் இருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு பொருத்தம் மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அவங்களுக்கு குரு பார்வை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அது பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஆக மொத்தத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே அவ்வளோ கஷ்டப்பட்டோம், இருபத்தஞ்சாவது நல்லா இருக்குமான்னு பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு முதல் படி. இந்த தை மாதத்திலிருந்து உங்களோட வளர்ச்சி கண்டிப்பாக முழுக்க முழுக்க நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிகிறதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவு நிச்சயமாக நனவாகும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கா, திசா புத்தி நல்லா இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.